وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: حياتي خير لكم ومماتي. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மா இது. கடந்த வார ஜும்மாவில் உலகமெல்லாம், உலகத்தினுடைய இறை இல்லங்களெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பிறப்பை, அந்த பிறப்பின் சிறப்பை பேசினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாள் என்று நாம் அறிவோம். ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பிறப்பு எப்படி சிறப்பானதோ அதுபோலவே அவர்களின் இறப்பும் சிறப்பானதுதான். கடந்த வாரம் பிறப்பின் சிறப்புகளை சிந்தித்த உலகம் நாம் இப்போது அவர்களுடைய இறப்பின் யதார்த்தத்தை, அந்த இறப்பின் சிறப்பை, அதற்கு பின்னாலே ஒளிந்திருக்கிற ஆன்மீகத்தை, நமக்கான படிப்பினைகளை, இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். அல் குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து இப்படி ஒரு வசனம் இறங்கியது. இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன். நபியே, நீங்களும் மௌத்தாகுவீர்கள், அவர்களும் மௌத்தாகுவார்கள். நபிகளாருக்கும் மரணம் உண்டு என்பது இந்த வசனத்தினுடைய மேலோட்டமான கருத்து. எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பை குறித்து பேசிய வாக்கியங்களில் இப்படி ஒரு வாக்கியம் இருக்கிறது. ஹயாத்தி ஹைருல் லக்கும் வ மமாத்தி. என்னுடைய வாழ்க்கை எப்படி உங்களுக்கு நன்மையோ அதுபோலவே என் மரணமும் உங்களுக்கு நன்மையே என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறப்பும் நன்மைதான், எனது இறப்பும் நன்மைதான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதனாய் பிறந்த எல்லாரும் வஃபாத்தாக வேண்டும். நாம் அடிக்கடி கேள்விப்படுகிற ஆங்காங்கே பதாகைகளில் பலகைகளில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசகம், எல்லா ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். மனித குலத்தில் அத்தனை பேரும் மரணத்தை சுவைத்தாக வேண்டும். ஒரு மூன்று பேருக்கு மட்டும் மரணம் இல்லை என்பார்கள் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள். ஒன்னு இப்லீஸ், இப்லீஸுக்கு மரணம் இல்லை. ரெண்டு தஜ்ஜால், தஜ்ஜாலுக்கு மரணம் இல்லை. தஜ்ஜால் என்பவனை குறித்து ஹதீஸில் ஷர்ரு காயிபின் யுன்ததர், மறைவாக இருக்கிறான், எதிர்பார்க்கப்படக்கூடியவன் என்று வாக்கியம் வருகிறது. தஜ்ஜாலுக்கு இறப்பு கிடையாது, அவன் வஃபாத்தாகுவது கிடையாது. அறிஞர்களில் பெரும்பாலான பேரின் கருத்துப்படி ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்கிற இறைநேசருக்கும் மரணம் கிடையாது. இந்த மூவரை தவிர உலகத்தில் எல்லாரும் வஃபாத்தாகி ஆக வேண்டும், எல்லாரும் மரணிக்க வேண்டும் என்கிற வரிசையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் மரணம் வருகிறது. அழகான ஒரு அரபு கவிதை ஒன்று, லவ்கானத்தி துன்யா ததூமு லிவாஹிதின் லகான முஹம்மதுன் அவுலா பித்தவாமி. இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரம் என்று இருந்தால், இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரம் என்று இருந்தால் அப்படி நிரந்தரமாக இருப்பதற்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றமானவர்கள். ஆனால் அவர்களுக்கே மரணம் வந்துவிட்டது என்றால் இந்த உலகத்தில் மரணத்தை விட்டு யாரும் தப்ப முடியாது. அன்னலார் வஃபாத்தாகுவார்கள் என்பதை குறித்த அறிகுறிகளும் அடையாளங்களும் சில முன்னறிவிப்புகளும் சில சைகினைகளும் ஆரம்பத்திலிருந்தே அல்லாஹ் கொடுத்து கொண்டே வந்தான். அதனுடைய முதல் அடையாளம் வெளிப்பட்டது எங்கு தெரியுமா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்த போது. நமக்கு தெரியும், ஹஜ்ஜு முடித்து வந்த சற்றேறக்குறைய எண்பது நாளில் அவர்கள் உடல் நலம் சரியில்லாமல் போனார்கள். அடுத்த பத்து பதினைந்து நாட்களில் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். ஹஜ்ஜிற்கும் ரசூலின் வஃபாத்திற்கும் இடையிலே ஒரு இரண்டு மாதங்களும் சொற்ப நாட்களும் தான். ஹஜ்ஜிலே வைத்து கடமையெல்லாம் முடித்துவிட்டு ஹஜ்ஜிலே ஆற்றிய உலக புகழ் பெற்ற உரையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து நீங்கள் ஹஜ்ஜினுடைய சட்டங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, இந்த ஆண்டுக்கு பின்னால் நான் உங்களை சந்திக்காமல் போகலாம். அடுத்த ஹஜ்ஜு வரை உயிரோடு இருப்பதற்கான உத்தரவாதம் இல்லை. ஹஜ்ஜில வைத்து சொல்லுகிறார்கள், இனிமேல் நான் உங்களை சந்திக்காமல் இருக்கக்கூடும், எனவே என்னிடமிருந்து ஹஜ்ஜின் எல்லா சட்டங்களையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது முதல் அடையாளம், அன்னலார் வஃபாத்தாக போகிறார்கள். இரண்டாவது அடையாளம், அதே ஹஜ்ஜில் திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்கியது. நமக்கெல்லாம் தெரிந்த வசனம், அடிக்கடி இஸ்லாமிய மேடைகளில் உச்சரிக்கப்படுகிற வசனம். நான் இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் ஒரு வசனம் இறக்கினான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் அல் இஸ்லாம தீனா. நான் இன்றைய நாளில் இந்த மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டேன், தீனுல் இஸ்லாமை நான் முழுமையாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான். புரிந்த நிறைய பேர் புரிந்து கொண்டார்கள். மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது என்றால் இனி நபிகளாருக்கு வேலை இல்லை என்று அர்த்தம். மார்க்கம் பரிபூரணமாகிவிட்டது என்றால் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் ஒரு நபிக்கு ஒரு ரசூலுக்கு இனிமேல் இல்லை என்று அர்த்தம். அந்த வசனமும் சொல்லியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாக போகிறார்கள். இனி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆங்காங்கே நிறைய சின்ன சின்னதாய் சில சிக்னல்கள் கொடுத்தார்கள், சில சைகினைகள் கொடுத்தார்கள். நானும் மௌத்தாக போகிறேன்.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு யமன் நாட்டுக்கு அவர்களை கவர்னராக அனுப்புகிறார்கள். அனுப்புகிற போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாகனத்தை பிடித்துக் கொண்டு ஊர் எல்லை வரைக்கும் பொடிநடையாக நடந்து கொண்டே வருகிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுவும் வருகிறார்கள். நீ யமனுக்கு கவர்னராக போகிறாய், சிறப்பாக சேவையாற்ற வேண்டும் என்று ஒரு ஆட்சியாளருக்கு உள்ள அறிவுரைகளை எல்லாம் கொடுத்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாய் சொன்னார்கள், இன்னக தன்துரு நதுராத்தில் ஆஹிர் லஅல்லி லா தல்கௌனி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா. முஆத், நீ அநேகமாக என்னை கடைசியாக பார்க்கிறாய். நீ யமன் போய்விட்டு திரும்பி வருகிற போது நீ என்னை பார்க்க முடியாமல் போகலாம் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுவை அனுப்பி வைத்தார்கள். இந்த வாக்கியத்தில் எல்லாம் கவனிக்க வேண்டியது, ஏறத்தாழ மரணம் நிச்சயிக்கப்பட்ட, அநேகமாய் தாம் வஃபாத்தாகி விடுவது உறுதி என்று தெரிந்ததற்கு பின்னாலும் கூட அலுவல்களில் எந்தவித சுணக்கம் காட்டாமல், சோர்வு காட்டாமல் தொடர்ந்து நான் இறந்து போவேன் என்பதை பேசிக்கொண்டே போகிறார்கள். ஆனால் அதே சமயம் மக்களுக்கு தேவையான பணிகளையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக ஓரளவு இந்த அடையாளம் எல்லாம் நெருங்கிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு சில நாளைக்கு முன்பு, அநேகமாய் கடைசி ஜும்மா, அதற்கு பிறகு மிம்பரிலே ஏறவில்லை. மெம்பர் படிக்கு வந்து ஏறுகிற போது வழக்கமான தலைப்பாகைக்கு இடையில் நாமெல்லாம் தலைவலி வந்தால் ஏதேனும் உடல் பாரத்திற்கு தலையில ஒரு கட்டு கட்டுவோம். அந்த கட்டு நெத்தியிலே கட்டிய வண்ணம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரிலே ஏறியதாய் அந்த கடைசி ஜும்மாவிலே அமர்ந்திருந்தவர்கள் சொல்லுகிறார்கள். குறிப்பாக ஹதரத் அபூ முவைஹிபா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி உள்ளிட்ட நூல்களில் வருகிறது. அந்த நபித்தோழர் அந்த காட்சியை நமக்கு அப்படியே சொல்லுகிறார். தலை கட்டோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் நலமில்லாத சூழ்நிலையில் வந்து மெம்பரிலே ஏறினார்கள். மெம்பரிலே ஏறியவர்கள் ஹுத்பா கொடுக்கிற போது ஒரு வாக்கியம் சொன்னார்கள். இன்ன அப்தன், இன்ன அப்தன், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு ஹய்யரஹுல்லாஹு பைன துன்யா வ பைன மா இன்தல்லாஹ், உலகத்தில் இருக்கிறாயா அல்லது என்னிடத்திலே உள்ளதை பெற்றுக்கொள்ள வருகிறாயா என்று இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்குமாறு இஷ்டம் கொடுத்தான். ஹய்யரஹுல்லாஹு பைன துன்யா, உலகம் வேண்டுமா, வ பைன மா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே உள்ளது வேண்டுமா என்று இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்குமாறு உங்களில் ஒரு அடியானுக்கு இறைவன் இஷ்டம் கொடுத்தான்.
இன்தல்லாஹ், அந்த அடியார் அல்லாஹ்விடம் இருப்பதை பெற்றுக்கொள்ள அவர் தேர்ந்தெடுத்து விட்டார். இரண்டில் ஒன்று, ஏதேனும் சாய்ஸ், ரெண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த அடியார் உலகத்தை விட அல்லாஹுவிடத்தில் இருப்பதே சரி என்று தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்று சொன்னது தாமதம். முன்சப்பிலே அமர்ந்திருந்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதார்கள். ஒரு கட்டத்தில் அழுதது குலுங்கினார்கள். குலும்பியதும் தேம்பியதும் மற்றவர்களுக்கும் தெரிந்தது. நெற்றியை முட்டிங்காலிலே வைத்து, நெற்றியை கொண்டு போய் முட்டியிலே வைத்துக் கொண்டு அழுதார்கள். சமயங்களில் நாம் இரண்டு கால்களை வைத்துக் கொண்டு அமர்வோம் அல்லவா, அப்போது நெற்றியை முட்டிக்காலிலே வைத்துக் கொண்டு அழத் துவங்கினார்கள். இதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரெல்லாம் சொல்லவில்லை, இதை மட்டும் சொன்னார்கள். ஒரு அடியானுக்கு இறைவன் உலகமா அல்லது இறைவனா என்று தேர்ந்தெடுக்க சொல்லிய போது அந்த அடியார் இறைவனை தேர்ந்தெடுத்து விட்டார் என்று சொல்லிய போது நபிகளார் நம்மிடமிருந்து விடைபெறப் போகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பல நேரங்களில் இந்த மாதிரி நபிகளாரின் மரணம் குறித்த சில சைகினைகள் வரும் போதெல்லாம் அந்த சைகினையின் உள் அர்த்தத்தை மிகச்சரியாக புரிந்து கொண்ட சஹாபாக்களில் பல பேர் அழுதார்கள். அந்த வரிசையிலே உள்ளதுதான் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்கிற சூரா. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. அல்லாஹ்வின் உதவி வந்துவிட்டால், அல்லாஹுவின் வெற்றி வந்துவிட்டால், மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே நுழைவதற்கு ஆரம்பித்து விட்டால், நபியே ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், அல்லாஹுவை துதித்து தொழுகுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். சப்தம் இல்லாமல் இந்த சூறாவும் நபிகளார் விடைபெறப் போகிறார்கள் என்று அறிவித்தது. இந்த சூரா இறங்கிய போதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்டவர்கள் அழுதார்கள். கொஞ்ச நாட்களாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாய் மரணத்தை பேசுகிறார்கள், தங்களின் மரணத்தை பேசுகிறார்கள். சொன்னார்கள், ரமலான் முடிந்த உடனே, ரபியுல் அவ்வல் பன்னெண்டுல வஃபாத் என்றால் ரமலானுக்கும் ரபியுல் அவ்வலுக்கும் இடையிலே ஆறு மாசம். ரமலான் முடிந்த பிறகு சொன்னார்கள், ஒவ்வொரு ஆண்டும் ரமலானில் ஜிப்ரீல் ஒரு தடவை என்னிடத்திலே குர்ஆன் முழுவதையும் ஓதி காட்டுவார். இந்த தடவை ரெண்டு தடவை ஓதி காட்டினார். ஒலா அரா அஜலி இல்லா கது கருப், என் தவணை நெருங்கி விட்டதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஜிப்ரீல் ரெண்டு தடவை ஒரே ஆண்டில் ஓதி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏறத்தாழ ஒரு ஒரு ஃபைனல் டச். இதுவரை குர்ஆனிலே இறங்கிய அத்தனை ஆயத்தையும் அத்தனை வசனங்களையும் ஒரு தடவை தான் வழக்கம், ஆண்டிற்கு ஒரு முறை. இந்த தடவை ரெண்டு தடவை ஓதி காட்டியதை என் தவணை முடிவதாக பார்க்கிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்லாமல் வாய்ப்பு கிடைக்கிற நேரமெல்லாம் தங்களுடைய மரணத்தை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார்கள்.
ஜிப்ரீலுடைய இந்த சந்திப்பை குறித்து வரலாற்றாசிரியர் அல்லாமா இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆயிஷா அம்மா சொன்னதாக சொல்லுகிறார்கள், ஜிப்ரீலின் இருமுறை வருகையை தனது தவணை முடிவதற்கான அடையாளமாய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். கடைசியாய் இதோ ரபியுல் அவ்வல் நெருங்கிவிட்டது. அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு ஒரு பத்து பதினைந்து நாட்கள் தான் இருக்கிறது. ஊரிலே ஒரு ஜனாசா, இந்த ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்கு போகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையெல்லாம் முடிந்ததற்கு பிறகு ஜனாசாவினுடைய அடக்க வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. குழியிலே ஒரு மையத்தை வைத்து அடக்கம் செய்கிற போது அந்த கபருக்கு பக்கத்தில் வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் மயங்கினார்கள். ஏறத்தாழ மரணப்படுக்கைக்கான முதல் சுழி அந்த மயக்கம். அங்கிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். அதன் பிறகு தொடர்படியான காய்ச்சலும் தலைவலியும் உடல் வலியும் எழ முடியாமையும் இயலாமையும் எல்லாம் பலவீனங்களும் ஒன்று சேர்ந்து விட்டது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. விரிவாக சொல்லுவதல்ல, நபிகளாரின் மரணம் என்பது மிக நேர்த்தியாய் பல்வேறு அறிவிப்புகள் சொல்லி, பல்வேறு அடையாளங்கள் சொல்லி, பல்வேறு சைகினைகள் உலகத்திற்கு கொடுத்ததற்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மரணம் வருகிறது. ரபியுல் அவ்வல் பனிரெண்டு ஏறத்தாழ வஃபாத்திற்கு முந்தைய நாளெல்லாம் சக்கராத்திலே இருந்தார்கள். சொன்னார்கள், இன்னலில் மௌத்தி சக்கராத்தில், ஒவ்வொரு மௌத்துக்கும் சக்கராத்து உண்டு, மரண வேதனை உண்டு. அந்த மரணத்தினுடைய இறுதி வினாடிகளில் ஒரு ஆன்மா உடலிலே இருந்து ரூஹு வெளியேற்றப்படுகிற போது அந்த உடல் தடுமாறுவது என்பது, கஷ்டப்படுவது என்பது உண்டு. இதோ எனக்கும் சக்கராத்து உண்டு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏறத்தாழ வஃபாத்தாகுவதற்கு முந்தைய நாள் இரவும் அடுத்த நாள் காலையும் ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு உடன் இருந்தவர்கள் குறிப்பாக இரண்டு பேர் தான். ஒன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இன்னொன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு மிக பிரியமான சேவகர் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. ரெண்டு பேர் மட்டும்தான். அந்த ரெண்டு பேர் அறிவிக்கிறார்கள் நபிகளாரின் மரண நேரம் எப்படியெல்லாம் இருந்தது. அதிகமாக தண்ணீர் வாங்கி வாங்கி குடித்தார்கள். தண்ணீர் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நாங்களும் தண்ணீர் கொடுத்து கொண்டே இருந்தோம். அதற்கு பிறகு சிறிது நேரத்திற்கு ஒரு முறை ஈர துணியை, அதாவது ஒரு துணியை ஈரத்திலே தேய்த்து கேட்டார்கள். நாங்கள் ஈர துணியை கொடுப்போம். வாங்கி வாங்கி நெற்றியிலே ஈர துணியால், நாம பத்து போடுவதுன்னு சொல்லுவோம், நெற்றியிலே ஈர துணியால் சூட்டை தணிப்பதற்கு துணியை வைப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வைத்துக் கொண்டே இருந்தார்கள். இவர்கள் இருவர் மட்டும் பக்கத்திலே இருந்து பார்த்து கொண்டார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அப்புறம் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு முற்பகல் நேரம் வந்துவிட்டது. அதாவது லுஹுருக்கு முந்தைய நேரம், ரசூலுல்லாஹியுடைய வஃபாத்தினுடைய நேரம் அதுதான். நபிகளாரின் மரணம் இரவிலே ஏற்படவில்லை.
பட்ட பகலில், அதுவும் முற்பகலில் லுஹருக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதடுகள் ரெண்டு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுகிறார். ஒண்ணு, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. உலகத்திலே வாழுகிற கோடிக்கணக்கான முஸ்லிம்களின் பிரார்த்தனையும் அதுதான். மரண நேரத்தில் அந்த கலிமா வாயிலே வர வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொன்னது லா இலாஹ இல்லல்லாஹ். அதை அடுத்து ரெண்டு வார்த்தை, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி. நாம் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஏராளமான நபிமார்களும் சரி, இறைநேசர்களும் சரி, தங்களின் கடைசி நேரத்தில் அவர்கள் இந்த வார்த்தையை கட்டாயம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, எனக்கு கிருபை செய். இந்த ரெண்டே வார்த்தை, என்னை மன்னித்து விடு, எனக்கு கிருபை செய். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி என்பது நாம் யோசிக்க வேண்டும். பாவங்களை எல்லாம் விட்டு பாதுகாக்கப்பட்ட ஒரு பரிசுத்த நபியின் வாயில் வஃபாத்தாகிற போது என்னை மன்னித்து விடு, எனக்கு கிருபை செய் என்று கேட்கிறார்கள் என்றால், பாவமும் நன்மையும் மாறி மாறி செய்கிற நாமெல்லாம், அல்லது நன்மை குறைவாகவும் தீமை அதிகமாகவும் செய்கிற நாமெல்லாம் அந்த வார்த்தையை கட்டாயம் கேட்டாக வேண்டும். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, யா அல்லாஹ் எனக்கு கிருபை செய். அதற்கு பிறகு ரூஹு பிரிந்து விட்டது. அல்ஹிக்னி பிர் ரஃபீகில் அலா, மேலே உள்ள என் துணைவனோடு என்னை சேர்த்து வையுங்கள் என்று சொன்னார்கள். அது கடைசி வார்த்தை. பக்கத்திலே இருந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உள்ளிட்டோருடைய அறிவிப்பு கடைசியாய் சொன்னது, அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், உங்கள் கட்டுப்பாட்டுக்கு கீழே உள்ளவர்களின் விஷயத்தில் பத்திரமாய் நடந்து கொள்ளுங்கள். அடிமைகளை நன்றாக நடத்துங்கள் என்றால் வெறும் அடிமைகள் என்பது பொருள் அல்ல. யாரெல்லாம் நம்முடைய அண்டர் கண்ட்ரோல், நமது கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிறார்களோ, குடும்பத்தினரோ பிள்ளைகளோ தொழிலாளிகளோ, நம்மால் யார் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்களோ சரியாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையோடு அவர்களின் உலக பேச்சு முடிவடைந்து விட்டது. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இறையடி சேர்ந்து விட்டார்கள். கூடவே இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், நாங்கள் இதர வேலைகளை பார்க்க துவங்கினோம், யாருமே இல்லாத அறைக்குள் சப்தம் மட்டும் எங்களுக்கு கேட்டது. இர்சிலுன் நபிய வ அலைஹி தியாபுன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆடை இருக்கவே குளிப்பாட்டுங்கள் என்ற சப்தம் மட்டும் வந்தது. குளிப்பாட்ட வேண்டும். எல்லா மையத்துகளைப் போல் ஒரு திரையை இட்டு ஆடை இல்லாமல் குளிப்பாட்டுவது என்பது பெருமானாருக்கு நடக்கவில்லை என்பதல்ல, நடக்கக்கூடாது என்பது ரப்புடைய ஏற்பாடு. சப்தம் மட்டும் எங்களுக்கு கேட்டது.
தியாப், ஆடை இருக்கவே பெருமானாரை குளிப்பாட்டுங்கள் என்று சப்தம் வந்ததற்கிணங்க நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போட்டிருந்த ஆடையோடு குளிப்பாட்டினோம். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிப்பாட்டுகிற பொறுப்பை எடுத்து செய்தார்கள். வஃபாத்தான நபிகளாருக்கு பின்னாலே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு பின்னால் விதவிதமான குழப்பம், தடுமாற்றம், சில பேருக்கு விரக்தி, சில பேருக்கு வாழ்க்கை வெறுத்து போனது, பல பேர் செய்வதறியாது நின்றார்கள், திகைத்து நின்றார்கள், ஒரு பிரமை பிடித்த நிலைமை. சில பேர் சொன்னார்கள், இல்லை இல்லை, நாயகமெல்லாம் நம்மை விட்டு போக மாட்டார்கள். எப்படி மூசா இறைவனை சந்திக்க கூட்டத்தாரை எல்லாம் விட்டு விட்டு நாற்பது நாள் போனாரோ, பிறகு திரும்பி வந்தாரோ, அதுபோல நாயகம் இப்போது கண்ணை மூடி இருந்தாலும் இதோ வருவார்கள். மூசா திரும்பி வந்தது போல் நாயகமும் வருவார்கள் என்றார்கள். அங்கே ஒரு குழு, இல்லை இல்லை, இது உறக்கம்தான், நபிகளாருக்கு உடல் நலம் சரியில்லாமல் சற்று நீண்ட உறக்கம், பாருங்கள் எழுந்து விடுவார்கள் என்று ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம், இல்லை, வஹி வருகிற போது நாயகம் இப்படித்தான் படுத்திருப்பார்கள், கூட்டத்திலே இருந்தாலும் பேசிக் கொண்டிருந்தாலும் எங்கிருந்தாலும் அப்படியே வஹி வருகிற போது சரிந்து விடுவார்கள், நிலை அறியாமல் தன்னிலை அறியாமல் இருப்பார்கள். வஹி வந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன், இது ஒரு நீண்ட வஹி, இருங்கள் பார்க்கலாம், கொஞ்ச நேரத்தில் நாயகம் எழுந்து விடுவார்கள் என்கிறார்கள். அவரவர் அறிவிற்கேற்ப அவரவர் ஆர்வத்திற்கு ஏற்ப நபிகளாரின் மரணத்தை குறித்த வார்த்தைகள் அங்கே பேசப்பட்டன. அன்பானவர்களே, வாழ்க்கை முழுக்க நிறைவான வாழ்க்கை வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நாட்களில் மிக அதிகமாய் கபர் ஜியாரத்து செய்தார்கள். சமயங்களில் நள்ளிரவிலே கூட போய் ஜியாரத்திற்கு நின்று கொள்வார்கள், மரணித்தவர்களை சந்திப்பார்கள், மரண சிந்தனைகளை பேசினார்கள். ஏராளமான அடையாளங்கள் தந்ததற்கு பின்னால் அவர்களின் வஃபாத்து வருகிறது. நமக்கு இங்கே செய்தி என்ன தெரியுமா? நபிகளாரின் ஒரு வார்த்தை, ஹயாத்தி ஹைருல்லக்கும் ஓ மமாத்தி, என் வாழ்வும் சிறந்தது, என் மௌத்தும் சிறந்தது. மரணம் எப்படி சிறப்பாகும்? பெருமானாரின் பிறப்பு சிறப்பாவது நமக்கு தெரியும், இறப்பு கூட சிறப்பாவது எப்படி? ஏனென்றால் நபிகளார் விடை பெறுவதன் மூலம் இஸ்லாம் முழுமை பெறுகிறது. ஒரு நபி உயிரோடு இருக்கிற வரை முழுமை பெறாது மார்க்கம். வஹி வந்து கொண்டே இருக்கும், சட்டம் வந்து கொண்டே இருக்கும். வஹி நிற்க வேண்டும், சட்ட புத்தகம் மூடப்பட வேண்டும், இஸ்லாமிய ஷரியத் இவ்வளவுதான் என்று முடிவெடுக்கப்பட வேண்டும். அப்படியானால் நபிகளார் விடைபெற வேண்டும். இது அல்லாஹுவின் ஏற்பாடு. தீனுல் இஸ்லாமை பூர்த்தி செய்வதற்காக இறைவன் நபிகளாரை அழைத்துக் கொள்ளுகிறான். அழைத்ததோடு சரி, வஹி நின்று விட்டது, ஷரியத் சட்டமும் முற்று பெற்று விட்டது. தீனுல் இஸ்லாம் இன்றைக்கு வரை சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக முழுமையான மார்க்கமாக ஆகிவிட்டது. அன்பானவர்களே, பெருமானார் இறந்தவுடன் வஹி வராது என்பதால் தான் திருக்குர்ஆனில் நபிகளாரின் மௌத்து செய்தி இல்லை. ஏனென்றால் வஹியை வாங்க ஆள் வேண்டும் அல்லவா? அவர்தானே வஹியை வாங்கினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இல்லை என்றால் வஹி எப்படி வரும்? எனவே வஹியை மாத்திரம் கொண்டிருக்கக்கூடிய திருக்குர்ஆனில் நபிகளாரின் மரண செய்தி இல்லை. நாம் இங்கே யோசித்து பார்க்கிறோம், இயேசு போன்றவர்களின் இறப்பையெல்லாம் பதிவு செய்கிற இன்றைக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய புத்தகங்கள் எந்த வகையிலே அது இறைவனின் வார்த்தைகளாய் இறைவனின் வேதமாய் ஆகும்? திருக்குர்ஆனில் நபிகளாரின் மரண செய்தி இல்லை. எனவே ரசூலுல்லாஹ் சொன்னது போல என் மௌத்தும் சிறந்தது. காரணம், என் மௌத்தின் மூலம் இந்த மார்க்கம் முழுமை பெறுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இதை முழுமை அடைய வைத்து விட்டான். எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். பிறப்பின் போதும் இறப்பின் போதும் புகழோடு தோன்றி புகழோடு வாழ்ந்து புகழோடு வஃபாத்தாகிவிட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணம் போல் கடைசி வஃபாத்தின் போது கலிமா சொல்லி மரணிக்கும் நல்வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. உயிரினும் மேலான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையிலும் ஒன்றிணைந்து இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.